1, 2, 3 பகுதி கழகத்திற்குட்பட்ட பாக முகவர்கள் கூட்டத்திற்கு மிகச்சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அன்பிற்கினிய சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் ஈரா சேரலாதன் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் நாகராஜன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நா. மனோகரன் அவர்களே, உமா மகேஸ்வரி அவர்களே, பொறுப்புக்குழு உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் மாரிச்செல்வன் அவர்களே, கழக பொதுக்குழு உறுப்பினர் ராஜராஜேஸ்வரி அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் விஜயராகவன் அவர்களே, தொகுதியினுடைய சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பி சுந்தரலிங்கம் அவர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த கல்பனா செந்தில் அவர்களே, மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் தம்பி செந்தமிழ் செல்வன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் மிக சிறப்பான முறையில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற 1, 2, 3 பகுதிகளுக்கு உட்பட்ட வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்கினிய சகோதரர் 37வது வட்டத்தினுடைய செயலாளர் AS Natarajan அவர்களே, 38வது வட்டத்தினுடைய செயலாளர் ஆ. மாடசாமி அவர்களே, 39வது வட்டத்தினுடைய செயலாளர் PT Murugesan அவர்களே, 40வது வட்டத்தினுடைய செயலாளர் ஆ. மகேஷ்குமார் அவர்களே, 53வது வட்டத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சசிகுமார் அவர்களே, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் அண்ணன் மா. செல்வராஜ் அவர்களே, 66வது வட்ட செயலாளரும் பொறுப்புக்குழு பகுதி பொறுப்பாளருமான ஈரா சேரலாதன் அவர்களே, 65வது வட்டத்தினுடைய செயலாளர் தம்பி மணிகண்டன் அவர்களே, 57வது வட்டத்தினுடைய செயலாளர் சிவகுமரன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அணியினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, பாக முகவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன்.
இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம், வருகிற 2021ஆம் ஆண்டு தமிழகத்திலே சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவிருக்கிறது. அந்த சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வருகிற 21ஆம் தேதி என்று, அதாவது தேர்தல் சிறப்பு முகாம்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழ்நாடு முழுசும் நடக்குது. அதை போலவே இந்த சிங்காநல்லூர் தொகுதியிலும் 21ஆம் தேதி என்று அந்த முகாம் நடைபெற துவங்குகிறது. அந்த முகாமிலே காலை 9:30 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை, 5:30 மணி வரை ஒவ்வொரு பாகத்திற்கும் பாக முகவர்களாக நியமனம் செய்யப்பட்டிருப்பவர்கள் அந்தந்த பாகத்திலே அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அங்கு வரக்கூடிய வாக்காளர்கள், அதாவது விண்ணப்ப படிவங்கள் 6, 7, 8, 8A உள்ளிட்ட அந்த விண்ணப்ப படிவங்களில் புதியதாக வாக்காளர்களாக இணைய விரும்புகின்றவர்கள், வாக்காளர் பட்டியலில் தங்களுடைய பெயர்களை திருத்தம் செய்பவர்கள், அதை போலவே குடிபெயர்தல், அதாவது முகவரி மாற்றம், இறந்தவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருப்பது உள்ளிட்ட பல்வேறு விண்ணப்ப படிவங்களை கொடுக்கின்றார்கள். அப்படி கொடுக்கின்ற பொழுது அந்த படிவங்களை எல்லாம் சரியான முறையில் அந்த வாக்குச்சாவடியினுடைய அரசு அலுவலர் சரியான முறையில் அந்த பணிகளை மேற்கொள்கிறாரா என்பதை பார்ப்பதோடு மட்டுமின்றி அந்த வாக்குகளை சேர்ப்பதற்காக வரக்கூடிய அந்த வாக்காளர்களுக்கு உதவுகின்ற வகையில் நம்முடைய கழகத்தினுடைய பாக முகவர்கள் அத்தனை பேரும் மிகச்சிறப்பான முறையிலே பணியாற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்வதற்காக இந்த கூட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞருடைய வழியிலே நம்முடைய கழகத் தலைவர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்திய திருநாட்டிலே மட்டுமல்ல, உலகத்திலே எந்த மூலை முடுக்குகளில் தமிழன் தாக்கப்பட்டாலும் அதை போலவே எந்த சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக இரவென்றும் பகலென்றும் பாராமல் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இன்றைக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, தமிழகத்தில் இருந்து இந்தியா முழுக்க காஷ்மீர் வரை எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும், எந்த மொழி பேசக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக அவருடைய உரிமைகளுக்காக தட்டி கேட்கின்ற இந்திய திருநாட்டிலே ஒரு ஆண்மை படைத்த தலைவன் ஒரே ஒரு தலைவன் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான்.
காஷ்மீரில் அங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வகையில் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச வெறி பிடித்த, மத வெறி பிடித்த பாஜக அரசு அந்த தலைவர்களை எல்லாம் கைது செய்த நேரத்தில் கூட இந்தியாவுடைய தலைநகர் டெல்லியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அனைத்து கட்சி தலைவர்களை, அனைத்து கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து அந்த இடத்துல இந்திய அரசுக்கு எதிராக மாபெரும் போராட்டம் நடத்திய ஒரே ஒரு தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். இப்படி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய கழகத் தலைவர் கலைஞர் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு தொடர்ந்து தமிழ்நாடு சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, மக்கள் மன்றமாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக இரவென்றும் பகலென்றும் பாராமல் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் மார்ச் மாதத்தில் இருந்து இன்று வரை மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, ஜனநாயகத்தில் மக்கள் எந்த வகையில் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவராக நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய கோவையிலே சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், பெருந்தொழில் நிறுவனங்கள் 50,000த்திற்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கின்றன. இருக்கக்கூடிய அந்த தொழில்துறையை சார்ந்தவர்களும் அதில் பணியாற்றக்கூடிய பல லட்சக்கணக்கானவர்களும் மிகப்பெரிய அளவிலே பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அவங்க தொழிற்சாலைகளை நடத்துவதற்காக வாங்கப்பட்ட வங்கி கடன்கள் திருப்பி செலுத்த முடியாத ஒரு அவல நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அந்த சிறு குறு நடுத்தர தொழிற்சாலையை சார்ந்தவர்களுக்கு பல மடங்கு மின் கட்டணத்தை உயர்த்தி அவர்களை வாட்டி வதைக்கின்ற ஒரு அரசாக இன்றைக்கு எடப்பாடியினுடைய அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த கோவையிலே மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். அவர் வருகின்ற 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும். அதற்காக நீங்கள் அத்தனை பேரும் இந்த பாக முகவர்களுடைய பணிகளை மிகச்சிறப்பான முறையில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்பான வேண்டுகோளாக நான் எடுத்து வைக்க விரும்புகின்றேன். நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாக முகவர்களுடைய அந்த பட்டியல் அனைத்தும் கழகத் தலைவருடைய அலுவலகத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது, தலைமை கழகத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. தினமும் நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் அனைத்து பகுதிகள், அது ஊராட்சியாக இருந்தாலும் சரி, பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறங்களாக இருந்தாலும் சரி, மாநகராட்சி பகுதியாக இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய பாக முகவர்களிடத்தில் நேரடியாக தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கழக தலைவர் அவர்கள் இப்பொழுது உரையாடி வருகின்றார்கள். அந்த வாய்ப்பு நம்முடைய பீளமேடு பகுதியில் இருக்கக்கூடிய பலருக்கு கூட கிடைக்கலாம். தலைவரே நேரடியாக கூட தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் பாக முகவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பாகத்தில் என்னென்ன, அதாவது ஒரு பாகத்தில் எத்தனை வாக்குகள் இருக்கிறது, அதை போலவே உங்களுடைய பாக எண் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி ஒவ்வொரு பாகத்திற்கும் 3 பொறுப்பாளர்கள், ஒரு பொறுப்பாளர், 2 துணை பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதை போலவே பாக முகவர்களும் BLA 2 இருக்கின்றார்கள். இவர்கள் இன்றைக்கோ நாளைக்கோ வந்து உங்களுக்கு வந்து வாக்காளர் பட்டியல் வழங்கப்படும். வாக்காளர் பட்டியல் வழங்கப்பட்ட உடனேயே உங்களுடைய பாகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அந்த பட்டியலில் சரியான முறையில் இடம்பெற்றிருக்கிறார்களா என்பதை நீங்கள் உடனடியாக சரிபார்க்க வேண்டும். ஒரு பாகத்தில் பார்த்தீங்கன்னா 13 பேர் நம்ம போட்டிருக்கிறோம் பாக முகவர்களாக. அதில் BLA 2 இருக்கிறாங்க, 3 இன்சார்ஜ் இருக்கிறாங்க, பொறுப்பாளர்கள் இருக்கின்றார்கள். சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வாக்காளர்கள் ஒரு பாகத்தில் இருப்பாங்க. அந்த 1000 வாக்காளர்களை 13 பேருக்கு அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம வந்து பிரித்து கொடுத்தா ஒரு நபருக்கு வந்து சராசரியாக வந்து ஒரு 80 வாக்காளர்லேருந்து 100 பேருக்குள்ள தான் வரும். ஒரு பாக முகவர் வந்து அந்த 100 வாக்காளரை அந்த பட்டியலில் இருக்கக்கூடியவர்களை சரிபார்ப்பதற்காக சென்றால் நீங்கள் வந்து ஒரு 1.5 மணி நேரம் 1 மணி நேரத்திலேயே பார்த்துடலாம். ஒரு 25-30 வீடு போய் பார்த்தாலே போதும். ஆகவே அந்த பணிகளை உடனடியாக நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று, அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி 21ஆம் தேதி காலையில் 4 முகாம்கள் நடைபெறவிருக்கிறது டிசம்பர் மாதம் வரைக்கும். அதில் முதல் முகாம் 21ஆம் தேதி நடக்குது. அந்த 21ஆம் தேதி என்று அந்த ஒவ்வொரு முகாம்களுக்கும் நீங்கள் சென்று நான் சொன்ன மாதிரி அந்த பணிகளை எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் எந்த பாகத்திற்கு செல்லுகின்றீர்களோ அந்த பாகத்தில் அரசு அலுவலர்கிட்ட காலையிலிருந்து மாலை வரை என்னென்ன படிவங்கள் கொடுக்கப்படுகிறதோ அந்த பட்டியலை, எத்தனை படிவங்கள் கொடுத்துருக்கின்றார்கள், என்னென்ன படிவங்கள் கொடுத்துருக்குறாங்கிறத அதை வந்து நீங்கள் சேகரித்து அந்தந்த வார்டு செயலாளர்கிட்ட வந்து அதை ஒப்படைக்க வேண்டும். வார்டு செயலாளர்கள் நம்முடைய பகுதி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் செயலாளர்கிட்ட வந்து அவங்க ஒப்படைப்பாங்க. அது மாவட்ட கழகத்திடம் வழங்கப்படும். அப்படி ஒவ்வொரு முகாமிலையும் வந்து இந்த மாதிரி வந்து எவ்வளவு கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடுகளை நம்முடைய தலைமை கழகத்தில் நம்முடைய வழக்கறிஞர் பாராளுமன்றத்தினுடைய மேலவை உறுப்பினர் அண்ணன் NR Elangovan அவர்களிடத்தில் வந்து தெரிவித்தால் அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பதற்கு நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். ஆகவே நம்முடைய கழக தோழர்கள், பாக முகவர்கள் அதற்குண்டான பணிகளிலே ஈடுபட வேண்டும். அதை போலவே பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களும் வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களும் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பாகத்தில் பல்வேறு அணியைச் சேர்ந்த மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் யார் இருந்தாலும் அவர்களையும் அந்த பணிகளிலே நீங்கள் ஈடுபடுத்தினால் இன்னும் அந்த பணிகள் செம்மையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த வாக்குச்சாவடிகளிலே நாம் எந்த அளவுக்கு நாம் கவனமாக பணியாற்றுகிறோமோ அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய வெற்றி வாய்ப்புகள் எதிர்காலத்தில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். என்ன காரணம்னா, சமீபத்தில் நடைபெற்ற பீகார் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 வாக்குகள் தான் வந்து குறைவு. அதாவது தோற்ற கட்சி காங்கிரஸ் கட்சியில் ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய அந்த தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் வந்து வெறும் 12,000 வாக்குகள் தான் ஒட்டுமொத்தமாக குறைவு. ஆனால் ஒரு ஆட்சி மாற்றமே ஏற்பட்டு விட்டது. ஆகவே இப்படிப்பட்ட நிலைமையில் நம்முடைய ஒவ்வொரு பாகத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் அதிமுகவை சார்ந்தவர்கள் ஒரு 30 பேர் 40 பேரை நீக்குவதற்கு ஒரு முயற்சி செய்தால் கூட நம்முடைய வெற்றி வாய்ப்பு கை நழுவி போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த பாக முகவர்கள் மூலமாக அந்த பணிகளை செய்வதில் நீங்கள் அத்தனை பேரும் முனைப்புடன் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, இப்பொழுது காலம் அதிகம் இல்லாத காரணத்தினால் ஒரே இடத்துல பகுதி கழகம் முழுவதும் வர வைத்து இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். குறுகிய காலத்தில் நேற்றைக்கு சொல்லி இன்றைக்கு நடைபெற்ற கூட்டம் பல பேருக்கு பல்வேறு பணிகள் இருந்திருந்தாலும் கூட அந்த முகாம்களிலே நீங்கள் சிறப்பாக பங்கேற்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னொரு 4-5 தினங்களுக்கு பின்பு ஒவ்வொரு வார்டு வார்டாக பாகம் வாரியாக பாக முகவர்களை எல்லாம் சந்தித்து உரையாடுவதற்குண்டான அந்த ஏற்பாடுகள் மாவட்ட கழகத்தின் சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பாகம் வாரியாக வரவிருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த பணிகளை இன்னும் செம்மைப்படுத்துவதற்காக மாவட்ட கழகத்தின் சார்பிலும் பகுதி கழகத்தின் சார்பிலும் ஒவ்வொரு பாகத்திற்கும் புதியதாக பொறுப்பாளர்கள், அதாவது வாக்குச்சாவடியினுடைய ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடிகளை பார்ப்பதற்கு புதியதாக பொறுப்பாளர்களும் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனுபவம் வாய்ந்தவர்களை போட்டு அந்த பணிகளை எல்லாம் செம்மைப்படுத்தவிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த குறுகிய காலத்தில் மாவட்ட கழகம் அதே போலவே பகுதி கழகத்தினுடைய அழைப்பினை ஏற்று இந்த பாக முகவர்கள் கூட்டத்தில் பங்கேற்ற உங்கள் அத்தனை பேருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலே என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இது.